திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இன்றைய நன்னாளில் ஒரு பிரதோஷ நன்னாளில் புதன்கிழமை அன்று அற்புதமாக எமது ஆலவாயர் அருட்பணி மன்றத்தில் நடுநாயகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை அருள்மிகு நடேச பெருமானுடைய திருமேனிக்கு அவர் அருகே அமர்ந்து அருள்பாலிக்கும் எம்பிரான் மணிவாச பெருமானுக்கும் சிறப்பான முறையில் 108 மூலிகை பொடியால் அபிஷேக நடைபெறுந்த நமது மடத்தில் நடைபெற்றது. அனைவரும் நலம் பெற வேண்டும், அனைவரும் நோயற்று வாழ்வு வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த அபிஷேகத்தை அடியார்கள் சூழ நடைபெற்றது. தங்களுடைய திருப்பார்வைக்கு அந்த திருக்காட்சி கிடைக்கும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
நான் அந்த சேர்ல யாரையும் உட்கார மாட்டேன், எங்க அப்பா தவிர.
<laughs> இதுல யாரையுமே உட்கார விட மாட்டேன்.
இதுல யாருனாலும் உட்காரு.
பார்த்து பார்த்து பார்த்து. ஆமா, அது உட்காரு. இந்த இடத்துல உட்காரக்கூடாது. இதே மேட்ரு. நீ அப்படி உட்கார விட்டுட்டீங்கன்னா எல்லாரும் வந்து உட்கார வச்சுருவாங்க.
இங்கேதான் யாரும் உட்கார. நாயகி நான்மொழி நாராயணி கைமயில பஞ்சசாயி சங்கரி சபாலை சாரிமெத்து வாயகி மாலினி வராகி பூங்குடி மாதவி என்று ஆயகி சரண் நலமகத்தே. பூத்தவளே புவனங்கள் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கரத்தவளே கரை கண்டெடுத்து பூத்தவளே மனைவேந்து தெய்வம் வேறு எதுவும் இல்லையம்மா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தகவறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா எண்ணம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பன்பர்க்கே கணம் தரும் பூந்தளா அபிராமி கடிப்பெண்களே. ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பழ நிறத்தாளே புண்ணியபலி காத்தாளே அங்குச பாசாங்குசமும் கரமும் வில்லும் அம்பும் சேர்த்தாளே முக்கடியில் முழுமூச்சும் பொறுத்து கொண்டு பேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி மீளாமை ஆளன்னை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி ஓவாத சப்தம் ஆனாய் போற்றி ஆற்றாய் அங்கு அமர்ந்தாய் போற்றி ஆறானாய் நான்கு வேதம் ஆனாய் போற்றி காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. தோடுடைய செவியன் விடை ஏறி தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உன்னை நான் பணிந்து வீடுடைய பிரமாபுரத்து மேவிய எம்பெருமானே. உலகெல்லாம் உணர்ந்து.
ஓதற்கு அறிபவன் நிலவுலவாகிய நீர்மலி மேனியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமிழ் மேன்மை மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நைந்தெழுத்தை சொல்லா பிழையும் தோலா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஹேரம்பனே. மறையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு மாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவு நீளாத உடலும் அழிவு அகலாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தூயவேல் பாதத்தில் பூத்துக் கண்டாய் அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே. அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே. அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே. திருச்சிற்றம்.